ராம ஜென்ம பூமி அழைப்பிதழை கையில் வாங்கிய சமயத்தில் சூப்பர் ஸ்டார் செய்த காரியம். மாபெரும் போராட்டத்திற்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்து சமயத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணுவின் அவதாரமான குழந்தை ராமருக்கு கோவில் கட்டும் பணிகளின் அடிக்கல் நாட்டு விழா கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் பிரதமர் நரேந்திர மோடியால் துவங்கப்பட்டது. அன்றிலிருந்து இரவு பகலாக அதிவேக விரைவில் நடைபெற்று வந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியானது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள உள்ளார் என்றும் அவரை தவிர மற்ற மிக முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கும் சினிமா பிரபலங்களுக்கும் அழைப்புகள் செல்ல உள்ளதாக கோவில் நிர்வாகம் தரப்பில் தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் அழைப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து தொழிலதிபர்கள் முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி, தலாய் லாமா போன்றோருக்கும் நடிகர்கள் தரப்பில் அமிதாப் பச்சன், மாதுரி தீக்ஷித், நடிகை கங்கனா போன்றோருக்கும் அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் வரிசையிலேயே இண்டி கூட்டணியில் உள்ள கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கும் அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் அயோத்தி ராமர் கோவிலின் திறப்பு விழாவில் கலந்து கொள்ள மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதில் காங்கிரஸ் மட்டும் இன்னும் எந்த முடிவையும் தெரிவிக்காமல் உள்ளது. இதற்கிடையிலேயே அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்காக புனித நீர் நாட்டில் உள்ள அனைத்து புனித தலங்களில் இருக்கும் ஆற்று நீரில் கலசங்கள் சேர்க்கப்பட்டு அயோத்தி ராமர் கோவிலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்படி தமிழகத்திலும் பல புனித தலங்களில் புனித நீர் சேகரிக்கப்பட்டு தமிழக பாஜகவால் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் அவர்கள் மூலமாகவே ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவின் அழைப்பிதழ்களும் கொடுக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் அயோத்தி ராமர் கோவிலின் திறப்பு விழாவிற்கான அழைப்பிதழ் வழங்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதல் அழைப்பிதழை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வீட்டிற்கு தமிழக பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் வழங்கியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டவர்களுக்கும் அழைப்பிதழ் வழங்கப்பட உள்ளதாக கூறப்பட்டது. அது மட்டுமின்றி தமிழக முதல்வர் தரப்பில் அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அயோத்தி ராமர் கோவிலில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராமர் கோவிலின் கும்பாபிஷேக அழைப்பிதழ் சூப்பர் ஸ்டாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ராமர் கோவிலின் அழைப்பிதழை பார்த்தவுடனே சூப்பர் ஸ்டார் நிச்சயமாக நான் வருவேன், அக்கோவிலின் சிறப்பை நான் கண்டிப்பாக பார்க்க வேண்டும், மேலும் ராமர் கோவிலுக்கு வருவது என்னுடைய கடமை, வரலாற்று சிறப்புமிக்க கோவிலை நான் பார்த்து தரிசிக்க வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் மிக ஆர்வமாக அழைப்பிதழை பார்த்தவுடன் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் பெறப்படுகிறது. கண்டிப்பாக இந்த ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் இந்திய வரலாற்றில் இடம் பிடிக்கும் எனவும் தெரிகிறது.